ஒரு மகிழ்ச்சியான செய்தி, இதயம் நல்லெண்ணெயின் விலை லிட்டருக்கு ரூபாய் நூத்தி அஞ்சு குறைஞ்சிருக்கு. செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் அதிகபட்ச விலை ரூபாய் ஐநூத்தி மூணு. ஆனா இப்ப ஒரு லிட்டர் இதயம் நல்லெண்ணெயின் விலை ரூபாய் முன்னூத்தி தொண்ணூத்தி எட்டு மட்டும்தான் தமிழ்நாட்டுல. அப்ப இனிமே எல்லாரும் இதயம் நல்லெண்ணெய் வாங்கலாம் இல்ல?
அண்ணா பல்கலைக்கழகத்தில் மாணவி வன்கொடுமை செய்யப்பட்ட சம்பவத்தால் உண்டான பரபரப்பு அடங்குவதற்குள் Chennai அண்ணாநகரில் பத்து வயது சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட சம்பவம் தமிழகத்தை அதிர்ச்சி அடைய வைத்துள்ளது. அந்த சிறுமி ஆறாம் வகுப்பு படிக்கிறார். கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் சிறுமிக்கு திடீரென வயிற்று வலி ஏற்பட்டது. தாயார் அருகில் உள்ள தனியார் மருத்துவமனைக்கு அழைத்து சென்றார். அவர் சில பரிசோதனைகளை எடுத்தார். சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டிருக்கலாம் என்பதை டாக்டர் கண்டுபிடித்தார். உடனே அவர் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு பரிந்துரைத்தார். கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு மகளை தாய் அழைத்து சென்றார். சிறுமி பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டதை கீழ்ப்பாக்கம் டாக்டர்கள் உறுதி செய்தனர். AnnaNagar அனைத்து மகளிர் போலீஸ் நிலையத்திற்கு டாக்டர்கள் தகவல் கொடுத்தனர். விஷயத்தை கேள்விப்பட்டு சிறுமியின் தாய் அதிர்ச்சி அடைந்தார், கதறி அழுதார். தாய் பக்குவமாக விசாரித்த போது சிறுமி எல்லாவற்றையும் சொன்னார். தனது வீட்டின் அருகே வசித்து வரும் முப்பது வயது மிக்க சதீஷ் மீது தாய்க்கு சந்தேகம் வந்தது. அவர் வாட்டர் can போடும் தொழில் செய்பவர். வீட்டுக்கு அடிக்கடி வந்து சென்றுள்ளார். அப்போதுதான் சிறுமியிடம் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கியுள்ளார் என AnnaNagar மகளிர் போலீசில் தாய் புகார் செய்தார். இன்ஸ்பெக்டர் ராஜி கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு வந்து விசாரித்தார். சிறுமியிடம் குழந்தைகள் நலக்குழு அதிகாரிகளும் விசாரணை நடத்தினர். அப்போது சிறுமியின் உறவினர் ஒருவரின் மகனும் சிறுமிக்கு பாலியல் தொல்லை கொடுத்தது தெரிய வந்தது. அவனுக்கு வயது பதினேழு. இதையடுத்து AnnaNagar போலீசார் சிறுவனை கைது செய்து விசாரித்தனர். சிறார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி கூர்நோக்கு இல்லத்தில் சேர்த்தனர். சதீஷிடம் போலீசார் விசாரித்த போது முன் விரோதத்தால் தன்னை பாலியல் வழக்கில் சிக்க வைப்பதாக சிறுமியின் தாய் மீதே பழி போட்டார். மருத்துவ பரிசோதனைக்கு தான் தயாராக இருப்பதாகவும் சதீஷ் சொன்னார். இதையடுத்து விசாரணைக்கு அழைக்கும் போது வரவேண்டும் என எழுதி வாங்கிக் கொண்டு சதீஷை இன்ஸ்பெக்டர் ராஜி அனுப்பி வைத்தார். இதனால் சதீஷை போலீசார் காப்பாற்ற முயற்சிப்பதாக சிறுமியின் தாய் கோபமடைந்தார். அது பற்றி கேட்டபோது மகளிர் போலீஸ் நிலைய இன்ஸ்பெக்டர் ராஜிக்கும் சிறுமியின் பெற்றோருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. சிறுமியின் பெற்றோரை விசாரணை என்ற பெயரில் போலீஸ் நிலையத்திற்கு வரவழைத்து அலைக்கழித்ததாக கூறப்படுகிறது. இதனால் சிறுமியின் பெற்றோர் தங்களுக்கு நேர்ந்த கொடுமையை வீடியோவாக வெளியிட்டனர். சதீஷை தப்ப வைக்க போலீசார் முயல்வதாகவும் புகார் கொடுத்த தன்னையே தாக்கியதாகவும் தாய் கதறினார். விவகாரம் ஹைகோர்ட் கவனத்திற்கு போனது. விவகாரம் விஸ்வரூபமானதால் சதீஷை போலீசார் கைது செய்தனர். இந்த வழக்கை சிபிஐ விசாரிக்க ஹைகோர்ட் உத்தரவிட்டது. தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனது. சிறப்பு புலனாய்வு குழு விசாரணைக்கு சுப்ரீம் கோர்ட் உத்தரவிட்டது.
இணை போலீஸ் கமிஷனர் சரோஜ்குமார் தாக்கூர் தலைமையில் அமைக்கப்பட்ட சிறப்பு புலனாய்வு குழு விசாரிக்க துவங்கியது. இந்த விவகாரத்தில் பரபரப்பு திருப்பமாக அண்ணாநகரை சேர்ந்த அதிமுக நூற்று மூன்றாவது வட்ட செயலாளர் சுதாகரும் இதில் சம்பந்தப்பட்டு இருப்பது தெரியவந்தது. அவர் சதீஷுக்கு ஆதரவாக வந்துள்ளார். சதீஷை வழக்கிலிருந்து விடுவிக்க முயற்சித்துள்ளார். போலீஸ் இன்ஸ்பெக்டர் ராஜியிடம் அது சம்பந்தமாக பேசியுள்ளார். பிறகு சிறுமியின் தாயிடமும் பேசியுள்ளார். சதீஷிடம் இருந்து பணம் வாங்கி தருகிறேன், இந்த விவகாரத்தை பெரிதுபடுத்த வேண்டாம் என கட்ட பஞ்சாயத்து செய்துள்ளார். AnnaNagar மகளிர் போலீஸ் ஸ்டேஷனுக்கு சிறுமியின் தாய் விசாரணைக்கு வந்தபோது சுதாகரும் அங்கு இருந்துள்ளார். சுதாகரின் பேச்சை கேட்டு இன்ஸ்பெக்டர் ராஜியும் சிறுமியின் தாயிடம் சமாதானம் பேசியுள்ளார். ஆனால் குற்றம் செய்த இரண்டு பேருக்கும் தண்டனை கிடைத்தே தீர வேண்டும் என்பதில் சிறுமியின் தாய் உறுதியாக இருந்ததாக கூறப்படுகிறது. அதிமுக வட்ட செயலாளர் சுதாகரும் இன்ஸ்பெக்டர் ராஜியும் வழக்கின் போக்கை திசை திருப்ப முயல்வதற்கு தாய் எதிர்ப்பு தெரிவித்தார். இரு தரப்புக்கும் வாக்குவாதம் நடந்துள்ளது. அதன் தொடர்ச்சியாக தான் தன்னை போலீசார் தாக்கியதாக தாய் கூறினார். விசாரணையை இன்ஸ்பெக்டர் ராஜி முறையாக நடத்தவில்லை எனவும் சிறுமியின் தாய் குற்றம் சாட்டினார். இந்த விஷயங்கள் எல்லாம் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் தெரிய வந்தது. அதன் தொடர்ச்சியாக தான் அதிமுக வட்ட செயலாளர் Sudhakar, AnnaNagar மகளிர் போலீஸ் ஸ்டேஷன் இன்ஸ்பெக்டர் ராஜி ஆகியோரை சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் அடுத்தடுத்து அதிரடியாக கைது செய்தனர். Sudhakar சதீஷுக்கு ஆதரவாக சிறுமியின் தாயிடம் பேசியதோடு மட்டுமின்றி அவருக்கு அடைக்கலம் கொடுத்து பாதுகாப்பாக வைத்திருந்ததும் சிறப்பு புலனாய்வு குழு விசாரணையில் தெரியவந்துள்ளது. பாலியல் வன்கொடுமையில் பாதிக்கப்பட்ட பெண் மற்றும் குடும்பத்தாரிடம் விசாரணை நடத்தும் போது சில விதிமுறைகளை போலீசார் பின்பற்ற வேண்டும். அதை இன்ஸ்பெக்டர் ராஜி காற்றில் பறக்கவிட்டுள்ளார். சிறுமியிடம் இன்ஸ்பெக்டர் ராஜி விசாரணை நடத்தும் போது மனநல ஆலோசகர் உடன் இல்லை, ஆதார் கார்டை எடுத்து வா என சிறுமியின் தாயை சத்தம் போட்டுள்ளார். அது மட்டுமல்ல, சிறுமியின் தாயிடம் விசாரணை நடத்தும் போது சுதாகரும் போலீஸ் நிலையத்தில் இருந்ததாக கூறப்படுகிறது. இதெல்லாம் அம்பலமான பிறகுதான் இன்ஸ்பெக்டர் ராஜியை கைது செய்ய சிறப்பு புலனாய்வு குழு தலைவர் இணை கமிஷனர் சரோஜ்குமார் தாக்கூர் உத்தரவிட்டார். சிறுமி பாலியல் விவகாரத்தை திசை திருப்ப இன்ஸ்பெக்டர் ராஜி முயன்றது அப்பட்டமாக தெரிய வந்த நிலையில் அதன் அடிப்படையிலேயே அவர் கைது செய்யப்பட்டார். கைது செய்யப்பட்ட Sudhakar, ராஜி இருவரையும் சிறப்பு புலனாய்வு குழு போலீசார் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அழைத்து சென்றனர். மருத்துவ பரிசோதனைக்கு பிறகு எழும்பூரில் உள்ள நீதிபதிகள் குடியிருப்புக்கு அழைத்து சென்று நீதிபதி முன் ஆஜர்படுத்தினர். வழக்கை விசாரித்த மேஜிஸ்ட்ரேட் ராஜலட்சுமி வரும் இருபத்தி ஒன்றாம் தேதி வரை இருவரையும் சிறையில் அடைக்க உத்தரவிட்டார். இன்ஸ்பெக்டர் ராஜி கைது செய்யப்பட்டதை தொடர்ந்து அவர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டார். அதேபோல அதிமுகவுக்கு களங்கம் ஏற்படுத்தும் வகையில் செயல்பட்ட சுதாகரை கட்சியின் அடிப்படை உறுப்பினர் பொறுப்பு உட்பட அனைத்து பொறுப்புகளில் இருந்தும் நீக்குவதாக எடப்பாடி பழனிசாமி அறிவித்தார்.